புகையிலை பழக்கம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம புகையிலை பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆன்ஸாக இருக்கலாம், இல்லை அது வந்து பாக்கா இருக்கலாம், இல்லை பீடியாக இருக்கலாம், இல்லை சிகரெட்டாக இருக்கலாம், இல்லை புகையிலையாக இருக்கலாம். இது மாதிரி இந்த புகையிலை பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டால் இது நம்ம ரொம்ப நாளாக நம்ம போட்டுன்னு இருக்குன்னா அதை மறக்கும் வச்சுக்கலாம். அதனால ஒரு சைடு எஃபெக்ட்டும் நம்ம சரி பண்ணலாம். பக்க விளைவுகள் இருக்கக்கூடியது ஹோமியோபதியில் நம்ம எடுத்து சரி பண்ணலாம். ஸோ நீங்கள் ரொம்ப நாட்களாக நம்ம புகையிலை இருக்கு பழக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டால் அதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முறிவு முறிக்கணும் அப்படின்னா பாடியில டாக்ஸின்ஸை வெளியேற்றணும், நமக்கு அந்த நிக்கோட்டின் பாடியிலிருந்து வெளியெடுக்கணும் அப்படின்னு கேட்டால் ஆர்சனிக் ஆல்பம் அப்படின்ற மெடிசன் இருக்கு. ஸோ இது நம்ம ரெகுலராக ஒரு ஒன் மந்த் எடுத்துங்க அப்படின்னு கேட்டால் அதனுடைய ஆன்டிடோட் ஆகிடும். அந்த பேட் எஃபெக்ட் ஆஃப் நம்ம நம்ம டொபாக்கோ உள்ள இருக்கு பாடியில் இருக்கு அப்படின்னு கேட்டால் அந்த டொபாக்கோ ஒரு பிரச்சனை வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த புகையிலை பழக்கத்தை ஆன்டிடோட் பண்ணணும். நமக்கு ஆர்சனிக் ஆல்பம் எடுத்துன்னு வந்தாங்கன்னா ஒரு ஆர்சனிக் ஆல்பம் தேர்ட்டி என்ற பொட்டன்சியில் வாங்கி நம்ம காலை இரவு ஒரு ஒன் மந்த் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஆன்டிடோட் ஆகிடும். இது வந்து ஆன்டிடோட் பண்றதுக்கு மட்டும் தான் பாடியில் கூடிய டாக்ஸின்ஸை வந்து புகையிலை பழக்கம் நிக்கோட்டின் இருக்கு அப்படின்னா அந்த ஆன்டிடோட் பண்ணலாம். இது ஆர்சனிக் ஆல்பம் எடுக்கலாம். ஸோ நம்ம புகையிலை பழக்கத்தை விடணும் அப்படின்னு கேட்டு நம்ம ரொம்ப நாளாக புகையிலை பழக்கம் இருக்கு, விட முடியவே இல்லை, அது கிரேவிங் தான் ஃபுல்லாக இருக்கு, எனக்கு சாப்பாடு இல்லாம கூட இருப்பேன் ஆனால் புகையில இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு கேட்டா அதோட கிரேவிங்கை குறைக்கணும் அப்படின்னா கெலேடியம் அப்படின்றது வாங்கிக்கணும். நம்ம கெலேடியம் டூ ஹண்ட்ரட் வாங்கினாங்கன்னா நம்ம காலை இரவு இது கண்டினியூ எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் எடுக்க வேண்டியது இருக்கும் நமக்கு. எடுத்துங்கன்னா இதோட கிரேவிங் நமக்கு சுத்தமாக மறந்துடும். அதுக்கப்புறம் நம்ம புகை பிடிக்குன்ற ஞாபகங்களே அப்படியே குறைஞ்சு நமக்கு ஒரே நாள் விட முடியாது. நம்ம புகையிலை பழக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டா இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு மருந்து சாப்பிட்டு சரியாகணும், சரியாகும். ஒன் பை ஒன் இப்போ பத்து சிகரெட் பிடிக்கணும்னா அது அஞ்சு ஆறு மூணு அப்படி ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைஞ்சிட்டு வந்து நம்ம விடலாம். ஓகேங்களா? இல்லை ஸ்மோக்கிங் ஹேபிட் நிறைய இருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து இக்னீசியா அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. ஸோ இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா smoking ஸ்பெஷலி ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இம்பார்ட்டன்சி நமக்கு செக்ஸுவல் ரொம்ப வீக்கா இருக்கு, புகையிலை பழக்கம் ரொம்ப நாள் இருக்கிறதுனால இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, நமக்கு செக்ஸுவல் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா அதுக்கு லைகோபோடியம் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்து எடுத்துன்னு வரணும் நம்ம. இது எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் வீக்னஸ் இது சரி பண்ணும். ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு ரொம்ப வீக்கா இருக்கு, செக்ஸுவல் வீக்கா இருக்கு அப்படின்னா இது சரி பண்ணும். ஸோ டொபாக்கோ அப்படின்ற ஹோமியோபதி மெடிசன் இருக்கு. உங்களுக்கு ஓவரால் கிரேவிங்கா இருக்கு, ரொம்ப டொபாக்கோ இருக்கு அப்படின்னா அந்த புகையிலை பழக்கம் இருக்கு, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்னா டொபாக்கோன்ற ஒரு மெடிசன் ஹோமியோபதி மெடிசன் இருக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகையிலிருந்து எடுத்த மருந்து இது. ஓகேங்களா? ஸோ இந்த டொபாக்கோன்ற மெடிசன் டூ ஹண்ட்ரட் வாங்கி காலை இரவு இது ரெண்டு வேளையும் நம்ம கண்டினியூ டெய்லி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்படின்னா இந்த டொபாக்கோ கிரேவிங்கே நமக்கு குறைஞ்சிரும். அது ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் சரி, இல்லை ஆன்ஸ் சிகரெட் புகையில எந்த பழக்கமா இருந்தாலும் சரி, இந்த புகையிலை பழக்கத்துடைய ஞாபகங்கள் அப்படியே குறைச்சிடும் நமக்கு. நமக்கு பிடிக்காம போயிடும். நமக்கு தாட்டு எண்ணங்கள் அப்படியே குறைச்சுன்னு வரும் நமக்கு. இந்த டொபாக்கோ இது வந்து அந்த புகையிலிருந்தே தயார் பண்ண ஹோமியோபதி மெடிசன் டொபாக்கோன்ற ஒரு மருந்து டூ ஹண்ட்ரட்ல வாங்கி காலை இரவு நம்ம ரெகுலர் ரெண்டு வேளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் நம்ம சாப்பிடணும். ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா இந்த டொபாக்கோ ஹேபிட் நமக்கு கம்ப்ளீட்டாக ஞாபகம் மறந்துடும். ஸோ இந்த டொபாக்கோனால் நம்ம போடக்கூடிய பிரச்சனையும் சரியாகும், இதுவும் சரியாகும்.